அனைத்து வகை அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். வாசிப்பு இயக்க புத்தகம் பிஆர்சி அலுவலகத்திலிருந்து இரண்டு கட்டமாக சென்ற கல்வியாண்டு மற்றும் இந்த கல்வியாண்டில் பெற்றுக்கொண்டிருப்போம். அவ்வாறு பெறப்பட்ட புத்தகங்களின் எண்ணிக்கையினை டிஎன்எஸ்ஏடி ஸ்கூல் செயலியில் பெறப்பட்ட புத்தகத்திற்கு நேராக அதனுடைய எண்ணிக்கையினையும் பெற்றுக்கொள்ளாத புத்தகத்திற்கு நேராக ஜீரோ என்றும் எவ்வாறு பதிவிடுவது என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் டிஎன்எஸ்ஏடி ஸ்கூல்ஸ் ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு, ஏற்கனவே உங்களுடைய இண்டிவிஜுவல் ஐடி வச்சு லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா லாக் அவுட் பண்ணிவிட்டு, உங்களது பள்ளியின் லெவன் டிஜிட் யூடிஐஎஸ் நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் இது போல் லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் டாப் கார்னரில் உங்களது பள்ளியின் லெவன் டிஜிட் யூடிஐஎஸ் நம்பர் வந்திருக்கும். அதற்கு கீழேயே லைப்ரரி அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் வாசிப்பு இயக்கம் புக் லிஸ்ட் அப்படின்னு ஒரு ஐக்கன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதில் நுழை, நட, ஓடு, பற என்ற பிரிவின் கீழ் புத்தகங்களுடைய பெயர் வந்திருக்கும். சென்ற கல்வியாண்டில் வழங்கிய புத்தகங்கள் வந்து முதல் ஐம்பத்தி மூணு சீரியல் நம்பர் வரையும், இந்த கல்வியாண்டில் வழங்கிய புத்தகங்களோட பெயர் வந்து ஐம்பத்தி நாலாவது சீரியல் நம்பர்லேருந்து நூற்றி இருபத்தி மூணாவது சீரியல் நம்பர் வரைக்கும் இருக்கும். அனைத்து புத்தகத்திற்கு நேராகவும் நீங்கள் பெறப்பட்ட புத்தகத்திற்கு நேராக அதனுடைய எண்ணிக்கையும், அதே போல் பெறப்படாத புத்தகத்திற்கு நேராக ஜீரோ என்றும் பதிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற ப்ரௌன் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்திருக்கும். அதே போல் நீங்கள் தவறுதலாக நம்பர் போட்டிருந்தாலும் திரும்பவும் அப்டேட் பண்ணுவதற்கு மறுபடியும் வாசிப்பு இயக்கம் புக் லிஸ்ட் அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு, எந்த புத்தகத்துக்கு நேராக தவறுதலாக எண்ணிக்கை போட்டிருந்தீங்களோ அந்த புத்தகத்துக்கு நேராக வச்சு கிளிக் பண்ணிவிட்டு, நீங்கள் சரியான எண்ணிக்கையினை பதிவு செய்து அதன் பிறகு சப்மிட் கொடுக்கும்போது அந்த எண்ணிக்கை உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு வந்துடும். இது போன்று அனைத்து புத்தகத்திற்கு நேராகவும் பெறப்பட்ட புத்தகத்திற்கு அதனுடைய எண்ணிக்கையினையும் பெறப்படாத புத்தகத்திற்கு ஜீரோ என்றும் பதிவிட்டு சப்மிட் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. நன்றி.